வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருந்தால் இந்த 4 விஷயமும் நிச்சயம் நடந்தே தீரும். யமனாலும் தடுக்க முடியாது, இந்திரனாலும் கெடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஜென்ம ரகசிய பலனை பற்றி பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசி அப்படின்றது அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரமும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. மேச ராசிக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் நீங்கள் இந்த 3 நட்சத்திரம் ஏதாவது ஒரு நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்றது கேது பகவானுக்குரிய நட்சத்திரம், பரணி என்பது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம், கிருத்திகை என்பது சூரியனுக்குரிய நட்சத்திரம். அப்போ மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஞானமும் அதே நேரத்தில் அதீத காதல் மோகமும் அதே நேரத்தில் ஆளுமை திறமையும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மூன்றும் கலந்த கலவையாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கு. அதே நேரத்தில் வேகமும் இருக்கும், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் இருக்கும், தியாக உள்ளம் என்று கூட சொல்லலாம் உங்களை. ஸோ அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இந்த மேசராசிக்காரர்கள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த 4 விஷயம் நடக்கும். அதில் முதல் விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயம் காவல்துறை அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, தொடர்பு, தொழில் அல்லது உங்களுடைய படிப்புக்கு அரசாங்கம் உதவுறது அல்லது கவர்மெண்ட் மூலமாக ஒரு வீடு, நிலம், சொத்து போன்ற விஷயங்கள் கிடைப்பது. இது மேசராசியில் பிறந்தவங்க உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக இது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு யாருக்கேனும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அரசாங்கத்துடைய தொடர்பு, பண வருவாய் உங்களுக்கு உண்டு, உங்கள் குடும்பத்தில் உண்டு. சரிங்களா? இரண்டாவது, நிச்சயம் தந்தை வழி சொத்துக்கள் அல்லது பெரியப்பா சித்தப்பா போன்றவர்களுடைய சொத்துக்கள் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அல்லது உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூடிய உங்களோட பதவியில் முதலாளியாக இருக்கக்கூடிய பதவியில் உயர்ந்த இடத்துல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ, ஒரு வேலை வாய்ப்பில் ஒரு முன்னேற்றமோ, அல்லது அவர்கள் மூலமாக ஒரு சொத்து அல்லது கார், வண்டி, வாகனம் அல்லது டூ வீலர் போன்ற விஷயங்களோ, அல்லது அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் நடத்தி வைக்குது. அதாவது அவர் தான் உங்களுக்கு தந்தை சார்ந்திருந்து சில விஷயங்கள் செஞ்சு கொடுப்பார். ஓகேங்களா? அப்படி பெனிஃபிட் அடைகிறதுக்கு வாய்ப்புண்டு. பெரிய பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். அதனால் நன்மைகள் உண்டு. ஒன்று தந்தையின் மூலமாக நடக்கும், அல்லது அந்த தந்தையக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு.
இரண்டாவது, டூ வீலர் வண்டி வாகன விபத்து அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்து அல்லது கரண்ட் ஷாக்னு சொல்லுவோம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட விபத்து ஏற்படுறதுக்கோ அல்லது கூட பிறந்தவங்களால் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை நாடுவதற்கோ அவங்க வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அடுத்து நான்காவது, நிச்சயம் இந்த படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கோட்டை விடுவீங்க. சில பொருட்களை இழப்பது, திருடு போகுது உங்கள் வீட்டில் சில பொருள் திருடு போகும் இல்லை தொலைஞ்சு போகும் முக்கியமான பொருள். அதே போல் படிப்பில் அரியர் வைக்கிறது, படிப்பில் ஒரு தடை ஏற்படுறது வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதே போல் தாயின் மூலமாக எதிர்பார்த்த உதவியில் சப்போர்ட் கிடைக்காம போகிறது. சில பேர் வேறு இடம் பெயர்ந்து தன்னுடைய காசு பணம் சொத்து எல்லாத்தையும் இழக்கிறது. சரிங்களா? அது தொழிலுக்காக வேலைக்காக நான் இடம் பெயர்ந்தேன், வேறு ஒரு ஊருக்கு நான் போனேன், வெளிநாட்டுக்கு போனேன் அப்படின்னு போய் எல்லாத்தையும் இழந்து விடுவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இப்படி இந்த மேசராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இந்த மாதிரியான ஒரு 4 சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். எந்த ஒரு கிரகத்தினுடைய திசை கோச்சார பயிற்சிகள் நடந்தாலும் இது நடக்கும். அப்போ இது 4 விஷயத்திலையும் கவனத்தோடு இருந்தால் நல்லதும் கெட்டதும் கலந்தே இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த மேசராசிக்காரர்கள் மிக முக்கியமாக வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய்க்கு அதிதேவதை தெய்வமாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். அதுவும் மேசராசி நெருப்பு ராசி. அப்படி பார்க்கும்போது பழனிமலை முருகப்பெருமான் மற்றும் சுவாமிமலை முருகப்பெருமான் மற்றும் திருத்தணி முருகப்பெருமான், இந்த 3 திருத்தலங்கள் உங்களுக்கு முக்கியமான திருத்தலங்களாக இருக்கும். ஏங்க இந்த 3 சொல்கிறேன் அப்படின்னா, சுவாமிமலை ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்வார்கள். அதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கேது பகவான், ஓகேங்களா, அதுக்கு உரிய ஒரு ஸ்தலம் அப்படின்னா அது பழனி. அதே நேரத்தில் தகப்பனுக்கு பாடம் சொன்ன ஸ்தலம் அப்படின்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுவாமிமலை ரொம்ப ரொம்ப உரித்தாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருத்தணி ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். ஏன்னா 2 பேரையும் திருமணம் செய்யக்கூடிய வள்ளி தெய்வானை திருமண கோலத்தில் நின்றிருப்பார்கள். அப்போது இந்த 3 திருத்தலங்கள் மிக மிக முக்கியமானது மேசராசிக்காரங்களுக்கு. வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டாலும் இந்த திருத்தலங்கள் சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது டக்குன்னு உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.